தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள்லாம் வந்து டெல்லி கிளம்புறோம். நாங்கள் எம்பிக்களெல்லாம் துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிப்பதற்காக இன்னைக்கு டெல்லி எங்களுக்கு வர உத்தரவு. அதே போல அந்த தேர்தல் எப்படி நடைபெறப் போகிறது, எப்படி வாக்களிக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு விளக்கம் கொடுக்க இருக்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு நாளைக்கு நாங்களெல்லாம் வாக்களித்து விட்டு வருவோம். இதற்காக இன்றைக்கு டெல்லி கிளம்புகிறோம்.
நான் தமிழருக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க சிபி ராதாகிருஷ்ணன்?
கண்டிப்பா இந்திய கூட்டணிக்கு தான் கொடுப்போம். அவருக்கு எப்படி கொடுக்க முடியும்? எங்க கட்சி சார்.
இல்ல, ஒரு தமிழர் இல்லைன்னா அவரை புறக்கணிக்கிற மாதிரி இருக்கலாம்.
ஆமா, தமிழர் தான். பட் தமிழருக்கு தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு என்ன செய்திருக்கிறது இது வரைக்கும்? ஒரு தமிழருக்கு இந்த பதவி அலங்கார பதவி கொடுத்ததுனால தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் கொடுக்காம ஒரு பதவியை கொடுத்து அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம ஒரு அலங்கார பதவியை கொடுக்கறதுனால இது ஊரை ஏமாற்றும் செயல். அவருக்கு வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
அதிகமான எம்பி வந்து பிஜேபி சைடில் தானே இருக்குன்னா?
ஆமா, அவங்க மெஜாரிட்டி இருக்குது. பட் எங்களது போட்டி இருக்கு. எங்களுக்கும் சில ஓட்டுகள் அங்கிருந்து வரலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது அல்லவா? அதனால தான் நாங்கள் வந்து எங்க கேண்டிடேட் வந்து தலைவர் நாங்கள்லாம் வந்து இது வந்து கொடுத்துருக்கோம்.
ஆ- ஆந்திரா சேர்ந்தவர் தான் இதில் இருக்காரு. அது ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்ணிடுவாரா? அதை கேட்டு சொல்லியிருக்கேன்.
இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு இது.
அவங்க கொள்கைன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் எங்கள் தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவுப்படி நாங்கள் எல்லாருமே செயல்பட போகிறோம்.